இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே உள்ள திப்பனம்பட்டி பழனி ஆண்டவர் கோவில் பகுதியை சேர்ந்தவர் மூதாட்டி முப்புடாதி. இந்த மூதாட்டிக்கு வயது 65. இவருடைய கணவர் கிருஷ்ணன் என்பவர் இறந்துவிட்டதால் மகன் ராமருடன் வசித்து வந்தார். ராமருக்கு திருமணமாகியதால் அருகில் உள்ள ஆவுடையானூரில் மனைவியுடன் அவர் வசித்து வருகிறார். இதனால் மூதாட்டி மட்டும் தன்னுடைய வீட்டில் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலைமையில்தான் முப்புடாதி அங்குள்ள மாட்டு சாணம் கொட்டும் பகுதியில் இறந்து கிடந்தார். இதனை அறிந்த பாவூர் சத்திரம் போலீசார் மற்றும் ஆலங்குளம் டிஎஸ்பி பர்னாபஸ், தென்காசி ஏடிஎஸ்பி ரமேஷ் உள்ளிட்ட போலீஸ் உயர் அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டனர். அப்போது அவர் ஆடையின்றி நிர்வாண நிலைமையில் காணப்பட்டார். இதனால் அவர் பாலியல் துன்புறுத்தலில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலைமையில்தான் அதே பகுதியை சேர்ந்த தெற்கு தெருவை சேர்ந்த 72 வயதான ராமர் என்பவர் மூதாட்டியை கொலை செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்தனர். தொடர் விசாரணையில் சம்பவத்தன்று மூதாட்டியிடம் பாலியல் துன்புறுத்தலில் ராமர் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது ஏற்பட்ட தகராறில் ஆத்திரமடைந்த ராமர் மூதாட்டியை கொலை செய்தது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.